நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போங்க. இனிய காலை வணக்கம். Very good morning, praise the Lord. நான் தாங்க உங்க ஜானி பேசுறேன், திருப்பூர்ல இருந்து. ஆமாங்க, நீங்க எல்லாரும் ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க மனைவி நல்லா இருப்பாங்க, உங்க கணவர் நல்லா இருப்பாரு, உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் நல்லா இருப்பாங்க, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன் நல்லா இருப்பாங்க, உங்கள் மாமனார் மாமியார் நல்லா இருப்பாங்க, நீங்க ஆசை ஆசையா வளர்க்கிற மிருக ஜீவன்கள், செல்ல பிராணிகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க குடியிருக்கிற வீடு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆமாங்க, ரொம்ப அற்புதமான வீட்டுல இருக்கிறீங்க. ஏன்னா அந்த வீட்டுல கர்த்தர் இருக்கிறார். ஆமாங்க, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவன் விருதா? நீங்கள் தங்கி இருக்கிற வீடு கர்த்தர் கொடுத்தது. அது ஓட்டு வீடா இருக்கலாம், இல்ல ஓலை வீடா இருக்கலாம், அல்லது டார்ச் வீடா இருக்கலாம், ஏன் வாடகை வீடா கூட இருக்கலாம். ஆக மொத்தம் நீங்க குடியிருக்க ஒரு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுல கர்த்தர் இருக்கிறார். ஆமாங்க, உங்க சொந்த வீட்டுல நீங்க குடியிருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நல்ல வீட்டுல, ஆமா, இயற்கை சூழல் நிறைந்த நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கும்படியா ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் அற்புதமான வீட்டை கொடுப்பார். <laughs> நீங்க செய்கிற வேலை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க செய்கிற பிசினஸ் அதை விட இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாம் லாபகரமா இருக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும். ஆமாங்க, நல்லதே நடக்குங்க. உங்க வாழ்க்கையில சகலமும் நல்லதாகவே தான் நடக்கும். ஏன்னா நல்லவர் நமக்குள்ளே கலந்திருக்கிறார். <laughs> நல்லவர் நமக்குள்ள கலந்திருக்காருங்க. ஆமாங்க, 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 ஆமாங்க. நானும் கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறோம். ஆமா, சொல்லலாமா? இன்னைக்கு டிக்ளேர் பண்ணுவோமா? சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க பார்க்கலாம்.
கர்த்தர் நல்லவர். எஸ், கர்த்தர் நல்லவர். <laughs> நீடித்த நாட்களால் என்னை திருப்திப்படுத்தி இருக்கிறார். சொல்லுங்களேன், இந்த வார்த்தை சொல்லும் பொழுதே உங்க ஆயுசு நாட்கள் சும்மா குப்புன்னு ஏறும், அப்படி கும்முன்னு ஏறும் ஆயுசு நாட்கள். ஆமாங்க, <laughs> சொல்லுங்களேன், நீடித்த நாட்களால் என்னை திருப்திப்படுத்தி இருக்கிறார். என் நல்ல தகப்பன் நீடித்த நாட்களால் என்னை திருப்திப்படுத்தியிருக்கிறார். என் ஆயுசு நாட்களை பெருகச் செய்திருக்கிறார். சொல்லுங்க, பேசுங்க, நீடித்த ஆயுளோட வாழுங்க. ஆமாங்க. <laughs> இப்ப சொல்லுங்க, நானும் கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறோம். நானும் கிறிஸ்துவும் ஒன்றாய் கலந்திருக்கிறோம். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். சொல்லுங்களேன், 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 ப்ளீஸ் சொல்லுங்க. நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். வா வா, very good, very good, very good. <laughs> நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறபடியினால் சகலமும் எனக்கு நன்மையாகவே நடக்கிறது. சொல்லுங்களேன், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறபடியினால் எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. காலையிலேயே இதை நீங்க அறிக்கை பண்ணிட்டீங்கன்னா நல்லதாகவே நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நல்லதுக்காக தான் நடக்கும். ஆமாங்க, <laughs> எல்லாமே நன்மைக்கு. ஆண்டவர் எப்பொழுதுமே நன்மைக்கு நேராகவே நடத்துவார். அவர் நல்லவருங்க. அவர் நல்லவரா இருக்கிறதுனால நன்மைக்கு நேராக மட்டும்தான் அவருக்கு நடத்த தெரியும். நன்மைக்கு நேராகத்தான் அவர் நடத்துவார். ஆமா, ஒரு தப்பும் இருக்காது, ஒரு தீங்கும் ஏற்படாது. தைரியமா இருங்க, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். டோட்டலா அவர்கிட்ட சரண்டர் பண்ணிடணும் நம்மளை எப்பவுமே. இப்போ இவ்வளவு தூரம் நம்ம டிக்ளரேஷன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடணும். ஆமாப்பா, நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க என்ன நடத்துங்கப்பா, என் கையை பிடிச்சு நீங்க நடத்துங்க, நீங்க எப்படியெல்லாம் என்ன நடத்தணும்னு விரும்புறீங்களோ அப்படியெல்லாம் நடத்துங்க, உங்க ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அப்படின்னா என்ன? எது நடந்தாலும் ஹalleluya, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா, நன்றி சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சரியா இருக்கும் பாருங்க. ஆமா, நீங்க உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் <laughs> நம்ம என்ன பண்ணுவோம், அவர் கையை உதறி விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு போற மாதிரி போற போக்குல அப்படியே கூடவே போய் பாருங்களேன், அவர் நடத்துறது உங்களுக்கு நல்லா புரியுங்க. ஆமாங்க, <laughs> அதுவும் அதிகாலையில என் பிள்ளைங்க உண்மையிலே உங்களை நினைச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சத்தியத்தை கேட்க எவ்வளவு வாஞ்ச.
காலையில போட்ட உடனே கேட்டுட்டு உடனே ஆமேன் ரிப்ளை பண்றீங்க. மதிய நேரத்துல கேட்டுட்டு ஆமேன் ரிப்ளை பண்றீங்க. நைட்டு 11 மணிக்கு கேட்டு ரிப்ளை பண்றீங்க. நைட்டு 12 மணி, 12:36, 12:40. ஏங்க அடுத்த நாளே பிறந்துருச்சுங்க. அடடடடடா, என்ன ஆர்வம், என்ன தாகம். அப்பா, உண்மையிலேயே சொல்றேன், ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறையெல்லாம் நீங்க செய்தியை கேட்குறீங்க. இந்த சத்தியம் உங்கள் வாழ்க்கையில அவ்வளோ நன்மைகளை கொடுக்குது. உண்மையிலேயே சொல்றேன், நீங்கள் தேவன் மேல வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துறீங்க. ஆமாங்க, உண்மையிலேயே உங்களை நினைச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்ப கர்த்தர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் பாருங்க. ஏன்னா நீங்க நல்லதை கேட்க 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 நீங்க அப்படி மறுரூபமாக்கப்படுவீங்க. ஆமா, உண்மையிலேயே உங்கள் ஒவ்வொரு வருடத்துல மாற்றங்கள் நடக்கிறத பார்க்கும் பொழுது, உங்கள் சாட்சிகளை கேட்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு வருது. ஆண்டவருக்கு அளவில்லாம நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே உங்களை நினைச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் நல்லவர். சரி, இன்றைய நாளுக்கான ஒரு நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீங்க இவ்வளவு ஆர்வம் காட்டுறதை பார்த்தோன்னே இன்னைக்கு பாருங்க, மணி 2 மணி ஆகுது. இப்பவே நான் என்ன பண்ணிட்டேன், சத்தியத்தை பேச ஆரம்பிச்சுட்டேன். <laughs> முழு பலத்தோட, முழு உற்சாகத்தோட நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தேவ பலன் என்னை அப்படி தூக்கி நிறுத்துது. வா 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 வா, அவர் நல்ல தேவன். சரி, இன்றைய நாளுக்கான நல்ல செய்தி என்னன்னா, நேத்து விட்டதோட கண்டினியூட்டி. நேத்து அதை அந்த வசனத்தை முழுசா நம்ம தியானிக்கல, ஏன்னா டைம் ஆயிடுச்சுங்க இல்லையா? இப்ப அதோட மீதம், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். சரிங்களா? அப்ப நேத்து என்ன படிச்சோம்? உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள்னு படிச்சோம். சரிங்களா? இப்ப அந்த இடத்துல வந்து திராட்சை, அங்க என்ன சொல்ற, திராட்சை கனியை போல இருப்பாள்னு சொல்ல, திராட்சை கொடியை போல் இருப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அந்த விஷயத்த மறுபடியும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். இப்ப மனைவியானவள் வந்து கனி கொடுப்பவளா, அப்படி வெறும் கனியா கட் பண்ணி வச்ச கனியா இல்ல, கனி கொடுக்கிற கொடியா இருக்கிறா. கனி, அதுல கனி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆமா, ஆமா, ரைட்டுங்களா? சரி, ரைட், ஓகே. சரி, இன்னைக்கு நம்ம டைம், நான் உண்மையிலே இன்னைக்கு சொல்ல வேண்டியதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். என்னங்க? உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். எத்தனை பேருக்கு ஒலிவ மரத்தை பத்தி தெரியும்? ஏன்னா ஒலிவ மரம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். சில பேருக்கு ஆங்கில வார்த்தை சொன்னாதான் அந்த மரத்தை பேர் தெரியும். ஆலிவ் ஆயில், ஆலிவ் இருக்குல்ல, ஆலிவ் ட்ரீ, ஆலிவ் ட்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, ஆலிவ் ஆயில் மரம். ஆமா, ஒலிவ மர கன்றுகள். இந்த ஒலிவ மரத்துல என்னென்ன பயன்கள் இருக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒலிவ பழங்கள், அது ஷாலட் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், அதை சமைச்சு சாப்பிடலாம். நல்லா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. மருத்துவ குணம் நிறைந்தது. ஒலிவ மரத்துல இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் மருத்துவ குணம் நிறைந்தது. நிறைய மருந்துகளுக்கு பயன்படுத்துறாங்க. அப்புறம் அலங்காரத்திற்கு ஒலிவ மரம் வச்சாலே அந்த ஒலிவ மரம் இருக்கிற இடத்த நீங்க வேணா நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, கூகுள்ல போய் பாருங்க. அந்த ஒலிவ மரம் நடப்பட்டிருக்க இடம் அவ்வளோ அலங்காரமா இருக்கும். இயற்கையான அலங்காரம். அது வாடவே வாடாதுங்க, அது வாடி போகாது. ஆமாங்க, அதுக்கு ஆயுசு நாட்கள் பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாது. வேற மாதிரி அதுக்கு ஆயுசு நாட்கள் ஒலிவ மரத்துக்கு. அழகு சாதன பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க பயன்படுது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும். ஆமாங்க, கேன்சரையே சுகமாக்குகிற தன்மை அந்த ஒலிவ மரத்துல இருக்குங்களாமா. அதை குறித்து நான் சர்ச் பண்ணி பார்க்கிறேன். ஒலிவ மரத்தை பத்தி அவ்வளோ டீட்டெயில் சொல்லப்பட்டிருக்கு. ஒலிவ மரம் உண்மையிலே சொல்றேன். ஆமா, ஒலிவ மரம் அவ்வளோ சூப்பர். அது உண்மையிலே சூப்பர் நேச்சுரல் ட்ரீன்னு தான் சொல்லணும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு மரம் தான் அது. உண்மையிலே அவ்வளோ நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மரம். இன்னும் சொல்லணும்னா அந்த மரத்திட்ட தீமையே இல்லை. அந்த மரம் மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்காது. அப்படிப்பட்ட ஒரு மரம் தான் ஒலிவ மரம். அதுல இருக்கக்கூடிய இலையிலிருந்து காய், அந்த கனி கொட்டை இருக்குல்ல, அந்த கனியிலிருந்து அடுத்து அதுல இருக்க எடுக்கக்கூடிய எண்ணெயிலிருந்து எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. அவ்வளோ நம்ம வாழ்க்கைக்கு அவ்வளோ நல்லது பார்த்துக்கங்க. ஆமா, ஒலிவ மரம் பாருங்க. இந்த ஒலிவ மரத்துக்கு ஈக்குவலா சமமா பிள்ளைகளை இங்க சொல்லப்படுது பாருங்க. உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும், உங்களுடைய டேபிள், உங்களுடைய டைனிங் டேபிள் சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல இருப்பார்கள். <laughs> ஒலிவ மர இலைய போல இருப்பாங்கன்னு சொல்லல, ஒலிவ மர பழத்தை போல இருப்பாங்கன்னு சொல்லல, ஒலிவ மர எண்ணெய போல இருப்பாங்கன்னு சொல்லல. இங்க ஒட்டு மொத்தமா சேர்த்து ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள்.
ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளைய கொடுத்திருக்காருன்னா உண்மையிலே நீங்க எவ்வளவு பெரிய பாக்கியவான் பாக்கியவதி தெரியுங்களா? இங்க கன்றுகள். அப்ப கன்றுகள்னா என்ன? நடப்பட்டிருக்கு. கன்றுகள் என்ன? நடப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஒலிவ மரம் எந்த இடத்துல வளரும் அப்படின்னா மண்ணு தரமானதா இருக்கும், நீரோட்டம் உள்ளதா இருக்கணும், நல்ல வெயில் படணும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். அந்த இடத்துல ஒலிவ மரத்தை வளர்க்க முடியும். இப்ப கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்காருன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க நல்ல நிலம். முதல்ல நீங்க ஒரு நல்ல குடும்பம். அதுக்கு தான் முன்னாடி கணவனை குறித்து மனைவியை குறித்து நிறைய பேசியிருக்க. அப்ப நீங்க முதல்ல நீங்க சரியாதான் போயிட்டு இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு முதல்ல நம்புங்க. ஆமா, குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நான் இப்பொழுதும் சொல்றேன், நீங்க நல்ல நிலம். உங்களிடத்துல அது இப்பொழுது விதையாக விழுந்திருக்கிறது. ஒலிவ மர கன்றுகள் உங்கள் வாழ்க்கையில வளர்ந்தே தீரும். தீர்க்க தரிசனமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பிள்ளைகளை பெற்று எடுப்பீங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வருடங்கள் போகுதுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஆனா நிச்சயமா நீங்க பிள்ளைகளை பெற்று எடுப்பீங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. டாக்டர் வாய்ப்பே இல்லைன்னு எழுதப்பட்டிருந்தாலும் சரி, அவர் டிக்ளேர் பண்ணியிருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. நான் சொல்றேன், கர்த்தருடைய ஊழியக்காரன் சொல்றேன், அவருடைய வார்த்தையை கொண்டு சொல்றேன், நிச்சயமாகவே உங்க கர்ப்பத்துல நீங்க பிள்ளைய பெற்றெடுப்பீங்க. ஆமா, உங்க பிள்ளைய நீங்க பெற்றெடுப்பீங்க, நிச்சயமா பெற்றெடுப்பீங்க. கவலைப்படாதீங்க. பிள்ளைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நான் ஆறுதலுக்காக சொல்லல, சத்தியத்தை சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன். நிச்சயமா நீங்க பிள்ளைகளை பெற்றெடுப்பீங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நிச்சயமா நீங்க பிள்ளைகளை, ஒரு பிள்ளைகளா இல்ல, பிள்ளைகளை நீங்க விரும்பினபடி எத்தனை விரும்புறீங்களோ அத்தனை பிள்ளைகளை பெற்றெடுப்பீங்க. ஆமா, சரிங்களா? சரி. அப்ப ஒலிவ மர கன்றுகள் அப்ப நடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான பிள்ளைகள். இதைத்தான் நீங்க பார்க்கணும். ஏதோ ஆசைக்கு ஒண்ணு ஆஸ்திக்கு ஒண்ணுன்னு இந்த உலகத்துல சொல்றாங்களே, அதுக்காக பிள்ளைங்க இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கங்க. பிள்ளைகள் எதுக்கு பெற்றெடுக்கிறாங்கன்னு ஒரு வசனம் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்கத்தான் திருமணமே. சரிங்களா?
கர்த்தர் உண்மையிலே உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம், பெரிய ஸ்பெஷல் கிஃப்ட்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது, விலை உயர்ந்தது. பிள்ளைகளை சில நேரத்துல ஏளனமா, சில நேரத்துல அலட்சியமா, அம்மா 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 அம்மான்னு கூப்பிட்டா எரிஞ்சு உழுகுறீங்கல்ல, அப்பா அப்பான்னு கூப்பிட்டா திட்டுறீங்கல்ல, அதெல்லாம் செய்யாதீங்க. அவங்க உங்களை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு அப்பான்னு கூப்பிடுறதுக்கு தான் பிள்ளைங்களை வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் உங்க பிள்ளைங்க கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, திரும்பி சொல்லுங்க, ப்ளீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு பேசலாம், முடிச்சுட்டு சொல்றேன், பதில் சொல்லுங்க. அவங்களுக்கும் மரியாதை கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸு, பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, பிள்ளைகளை மதிக்கிறது இல்லை, பிள்ளைங்க பேச்சை காது கொடுத்து கேட்கறது இல்லை. என்னதான் சொல்ல வராங்க, போர் அடிக்கும் சில நேரத்துல. சில நேரத்துல சொன்னதே ரிப்பீட் பண்ணுவாங்க, சில நேரத்துல அடம் பிடிப்பாங்க. ஆனாலும் அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு பேச விட்டு கேளுங்க. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கும், தயவு செய்து கேட்டுருங்க. அவங்களுக்கு அவங்க பேசுறதை கேட்கறதுக்கு நேரம் கொடுங்க. நிறைய பேரண்ட்ஸுக்கு அதுக்கு நேரமே இல்லை பாருங்க. பிள்ளைங்களை பேச விட்டு அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு அதை கேட்கறதுக்கு நேரம் கொடுங்க. தயவு செய்து நேரம் கொடுங்க, சரிங்களா? சரி, அப்போ உங்க பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா உண்மையிலே சொல்றேன், ரொம்ப வேல்யூபிளானது, மதிப்பு மிகுந்தது, மிக மிக அந்த மதிப்பை அளவிடவே முடியாது. அவ்வளவு மதிப்பு மிகுந்த ஒரு பொக்கிஷத்தை பிள்ளைகளா உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு, சரிங்களா? அப்ப உங்க பிள்ளைங்க மூலியமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்ன தெரியுமா, இங்க வேறு உன்னை நம்பியெல்லாம் நான் வாழலை, பெத்த கடமைக்கு உன்னை வளர்க்குறேன், படிக்க வைக்கிறேன், சோறு போடுறேன், புத்தி இருந்தா பொழைச்சிக்க, உன் வாழ்க்கை உன் கையில், உன்னை நீ பார்த்துக்கிட்டா போதும், உன்னை நம்பியெல்லாம் நான் வாழலை, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும். யார்கிட்ட? பிள்ளைகள்கிட்ட பேரண்ட்ஸ் சொல்ற வார்த்தை பாருங்க. ஆனா இங்க வார்த்தை சொல்லுது, ஒலிவ மர கன்றுகளைப் போல. அப்படின்னா என்ன? உன் பந்தியை சுற்றிலும். அப்படின்னா என்ன? பந்தியை சுற்றிலும் என்ன? என்ன பந்தி? பந்தி எதை குறிக்குது? ஒற்றுமையை குறிக்குது, குடும்பத்தை குறிக்குது, பொருளாதாரத்தை குறிக்குது. பந்தி அப்படின்னு என்னதான்? சாப்பிடுற இடம். சாப்பாட்டுக்கு என்ன தேவை? அரிசி தேவை, பருப்பு தேவை. இப்ப இந்த அரிசி, பருப்பு, ஆயிலு, மற்ற மளிகை ஜாமான் இதுக்கெல்லாம் தேவை. இதெல்லாம் வாங்கணும்னா என்ன தேவை? பணம் தேவை. என்ன தேவை? பணம் தேவை. பாருங்க. ஹலோ, உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பாங்க. அப்படின்னா என்ன? உன் பந்தி, நீ சாப்பிடுற இடத்தை சுற்றிலும் அப்படின்னு என்ன? உன் சாப்பாட்டுக்கு உண்மையிலே வேற லெவல் வெளிப்பாடு ஆண்டவர் ஆவியானவர் தருகிறார். உங்க சாப்பாட்டுக்கு நீங்க குறைவில்லாம நீங்க வாழுவதற்காகவே உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். வாவ்! இன்னைக்கு உன் உழைப்புல எல்லாம் நான் சாப்பிடணுமா அப்படின்னு பிள்ளைங்களை பார்த்து பெற்றோர்கள் கேட்கிறாங்க. ஹலோ, நீங்க சாப்பிட்றதுக்கு தான் உங்களுக்கு பிள்ளைகளே கொடுத்துருக்காங்க. ஒலிவ மரத்துக்கிட்ட, ஒலிவ மரம் உங்களை சுத்தி நீங்க நட்டு வச்சிருக்கீங்க. ஒலிவ மரம் கனி கொடுக்குது. ஒலிவ மரம் கனி கொடுக்குது. இப்ப ஒலிவ மரமா அப்படியே கனிய டொடக்குன்னு கட்டாயி அப்படியே உருண்டு வந்து உங்க மடியில விழுமா? இல்ல நீங்க வந்து ஒலிவ மரத்துல இருந்து அந்த பழத்தை பறிப்பீங்களா? நீங்களே சொல்லுங்க. அத சொல்லுங்களேன். இப்ப உங்க வீட்டுல உங்க காம்பவுண்டுக்குள்ள நீங்க மரம் வச்சிருக்கீங்க, சரியா? ஒலிவ மரம் நட்டு வச்சிருக்கீங்க. ஏன்னா ஒலிவ மர டாபிக் தான் பேசிட்டு இருக்கோம், அதனால ஒலிவ மரத்தை பத்தியே பேசுவோம். ஒலிவ மரம் நட்டு வச்சிருக்கீங்க. இப்போ ஒலிவ மரத்துல போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க? ஒலிவ மரம் நல்லா காய்த்து காய்த்து பூத்து குலுங்குது. சும்மா கனி. அந்த பழத்தை எடுத்து தான் அதுல இருக்கிறத ஆலிவ் ஆயில் எடுக்கணும், சரியா? இப்போ அது ஒரு மருத்துவ குணத்துக்கு அந்த இலை பயன்படுது, எல்லாத்துக்கும் பயன்படுது அந்த ஒலிவ மரம். இப்ப ஒலிவ மரத்துட்டு போய் நீங்க கெஞ்சுவீங்களான்னு நான் கேட்கிறேன். ஒலிவ மரமே, ஒலிவ மரமே, ஒரு ரெண்டே ரெண்டு இலைய போடுறியா? ஒலிவ மரமே, ஒலிவ மரமே, ரெண்டே ரெண்டு பழம் எனக்கு கீழே உழு போடுறியா, நான் புடிச்சுக்கிறேன் அப்படி கேட்பீங்களா? இல்ல உரிமையோட போய் ஒலிவ மரத்துக்கிட்ட நீங்க பறிச்சு எடுத்துட்டு வருவீங்களா? பறித்து கொள்வீங்களா? நீங்க தானே எடுத்துக்குவீங்க. வேணும்னா ரெண்டு இலையை டக்குன்னு பிடுங்கிக்குவீங்க, வேணும்னா டக்குன்னு ரெண்டு பழத்தை பிச்சுக்கலாம். பழத்தை டக்குன்னு எல்லா பழத்தையும் பிடுங்கி என்ன பண்றோம்? அதை பிழிஞ்சு ஒளிவை அந்த பழத்தை சாப்பிடலாம், அதுல இருந்து எண்ணெய் எடுக்கலாம். உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கா இல்லையா? இருக்குங்களா இல்லைங்களா? சொல்லுங்க பாஸ், மேடம் சொல்லுங்க. அப்ப நாம வளர்க்கக்கூடிய ஒலிவ மரத்திட்ட விளையக்கூடிய எல்லா பயன்களையும் அனுபவிக்க நமக்கு சுதந்திரம் இருக்கு. அதுகிட்ட போய் பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. என்னங்க? ஆனா இன்னைக்கு நாம அந்த சுதந்திரத்தை எதுல காட்டுறோம்? கோபத்துக்கும் எரிச்சலுக்கும், பிள்ளைங்கள்ட்ட வந்து பிள்ளைங்களை போட்டியா நினைச்சு பேசுறதுக்கும், இதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா பிள்ளைங்கள்ட்ட உரிமையோட, ஆனா பிள்ளைங்க ஒலிவ மர கன்றுகளை போல, அது எதுக்கு? பந்தியை சுற்றிலும் நீங்க சாப்பிட்டு திருப்தி அடைவதற்காக.
நீங்க உழைத்து சம்பாதித்து உங்க பிள்ளைகளை நீங்க காப்பாற்றுகிறீங்க. அதே போல உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது அவர்கள் உழைத்து அவர்கள் உங்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் செட்டப்பே, இதுதான் கர்த்தருடைய திட்டமே. ஆனா கர்த்தருடைய சித்தத்துக்கு மாற என்ன பண்றோம்? என்ன நான் பாத்துக்கிறேன், உன்னை நீ பாத்துக்க. ஹலோ, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உரிமையோட கேளுங்க. உரிமையோட உங்களுக்கு என்ன வேணுமோ உங்க பிள்ளைகள்கிட்ட உரிமையோட கேளுங்க. உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல இருக்காங்க. நீங்க சாப்பிட்டு திருப்தி அடையும்படிக்கு. இந்த சுழற்சி முறை புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க குழந்தையா இருக்கும் பொழுது நீங்க சம்பாதித்து உழைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நல்ல உணவுகளை சமைத்து கொடுத்து அவர்களை வளர்க்குறீங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க. அவங்க வளர்ந்து வேலைக்கு போகும் பொழுது அவங்க உழைப்புல நீங்க சாப்பிடணும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்குள்ள என்ன இல்லை, தன்மானம், கௌரவம். அது எப்படி, அது வந்து அது எப்படி, அப்பா அம்மாவை பிள்ளைங்க தான் மதிக்கணும், அவங்களா வந்து பேசணும், அவங்களா வந்து கொடுக்கணும். ஹலோ, எனக்கும் ஒலிவ மரம் தானா வந்து எதையும் கொடுக்காது, நாம தான் பறிச்சுக்கணும். உரிமை இருக்கு. உரிமை இருக்கிற பெற்றோர் பாருங்க, சூப்பரா பொழைக்கிறாங்க, ஜம்முன்னு இருக்கிறாங்க. மகனோட மகளோட உரிமையோட உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ஆமா, சில பேரு கௌரவத்துக்காக பிள்ளைங்கள் பக்கத்துல வரமாட்டாங்க. சில பேரு பிள்ளைங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாதுன்னு வரமாட்டாங்க. அப்ப இந்த தொல்லை கொடுக்க கூடாதுன்னு வராம இருக்காங்கல்ல, அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? பெத்தவங்க சாப்பிடுறத வேற யாரும் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஏங்க, ஒரு தோட்டத்துல ஒலிவ பழம் மலிந்து விளைஞ்சு கிடக்குது, தோட்டத்துக்காரன் கண்டுக்காம விட்டுட்டானா அந்த பழத்தை யார் தான் அதுக்கு? அது ஒரு தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்துல இருக்கக்கூடிய பழம் அது காஞ்சி காஞ்சி கொட்டி கொட்டி வீணா போயிட்டு இருக்குன்னா பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க? பல நாள் பார்த்து அப்புறம் போறவங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க? அதை பலனை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது கேப்பாரற்று கிடக்கு, தோட்டத்துக்காரர் அதை கண்டுக்க மாட்டாரு, வேஸ்டா தானே போகுது. தோட்டத்துக்காரர் பர்மிஷனோடயே போய் என்ன பண்ணுவாங்க? அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ பாரு என் பிள்ளை சம்பாதிக்குது, யார் யாரோ வந்து சாப்பிட்றாங்க, போறாங்க வர்றாங்க. எதுக்கு அந்த புலம்பு? உங்களுக்கு தான் உரிமை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ஈகோ?
அப்புறம் எதுக்கு அடமெண்ட்? ஏன்னா பிள்ளைங்கள்ட்ட வந்து அப்படியே தன்மானத்தோட, என்னங்க உங்க பிள்ளைங்கங்க, உங்க மகன் உங்க மகள் திருமணம் ஆயிட்டா உங்க மகன் இல்லைன்னு ஆயிருதா, இல்ல உங்க மகன் இல்லைன்னு ஆயிருதா? உங்களுக்கு உரிமை இருக்கு. உரிமையோட உங்க ஒளிவ மரத்துல நீங்க பயன்பெறுங்க. தாராளமா அந்த எண்ணத்தோட நீங்க வளங்க பிள்ளைங்களை. ஏன்னா வளர்க்கும் பொழுதே உன் உழைப்புல தான் நான் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை அப்படி சொல்லியே நிறைய பேரண்ட்ஸ் வளர்ப்பாங்க. இல்லை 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 கண்ணா, என்னால முடிஞ்ச வரைக்கும் உழைச்ச உடனே நான் காப்பாத்திடுறேன், நீ வளர்ந்த பிறகு நீ என்னை பார்த்துக்க. சொல்லி வளங்க. இதை சொல்லி வளங்க. முதியோர் இல்லமே இல்லாம போயிரும் தெரியுமா? முதியோர் இல்லமே இல்லாம போயிருங்க. இதை சொல்லி கொடுத்து வளங்க. பிள்ளைங்களுக்கு இதை சொல்லி கொடுத்து வளங்க. என்னால என்ன முடியுமோ, என் சக்திக்கு என்ன முடியுமோ, என்னால முடிஞ்சதை உழைத்து சம்பாதித்து உன்னை எப்படி காப்பாற்ற முடியுமோ நான் உன்னை காப்பாத்துறேன். நீ உழைக்க ஆரம்பித்த பிறகு நீ என்ன பண்ண, எங்களை காப்பாத்து. இத பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. ஒளிவ மரத்தை சும்மா கடமைக்கு வச்சு விட்டுருவோமா? நீங்களே சொல்லுங்களேன். சும்மா இருந்துட்டு போட்டோம், அப்படியே அழகுக்கு ஓரமா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு வைக்கிறோமா? சொல்லுங்க. ஒரு ஒலிவ மரங்களை நம்ம வைக்கிறத எதுக்குத்தான்? அதன் பலனை புசிக்கத்தான் ஒலிவ மரத்தை நம்ம வைக்கிறோம். ஆனா இங்க பாருங்க, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். கர்த்தர் பண்ணின டிசைன் அது. கர்த்தருடைய டிசைன் வேற லெவலுங்க. உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறதே அவங்களுடைய கையின் பிரயாசங்களை நீங்க சாப்பிடதான். சரிங்களா? உரிமையோட கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், தப்பு கிடையாது. அதுல எந்த ஒரு கௌரவமும் கிடையாது, அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? பிள்ளைங்க எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு புரிஞ்சிருச்சுங்களா? அப்ப சின்னதுல இருந்தே சொல்லி வளர்த்துட்டா அந்த பிள்ளைங்களுக்கு ஆழமா பதிஞ்சிரும். அப்ப பெருசாகும் பொழுது அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே அந்த பாடம் கற்றுக் கொடுக்கப்படும் பொழுது எல்லாருக்குமே தெரியும், அப்பா அம்மாவுக்கு வயசானா நாம தான் பார்த்துக்கணும். அப்ப மருமகளா இருந்தாலும் மருமகனா இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த பாடம் கற்றுக் கொடுக்கப்பட்டாச்சுன்னா அப்ப எல்லாருக்கும் ஒரே மனநிலை வந்துரும்ல. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு சொல்லி கொடுக்காம வளர்த்ததுனாலதான் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கும் ஒண்ணும் புரியறது இல்லை, பெத்தவங்களுக்கும் ஒண்ணும் புரியறது இல்லை.
இன்னைக்கு தான் எனக்கே இந்த வெளிப்பாடு கிடைச்சிருக்கு. தயவு செய்து பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுத்து வளங்க. எப்பா, ஆண்டவர் ஒளிவ மர கன்றுகளைப் போல என் பந்தியை சுற்றிலும் உன்னை கொடுத்துருக்காருப்பா, கொடுத்துருக்காரு தங்கம். என்னுடைய உழைப்பு இருக்க வரைக்கும் உன்னை நான் நல்லபடியா வளர்த்துறேன். நீ உழைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீ என்னை பராமரிச்சுக்க. அதுக்கு தான் ஆண்டவர் உன்னை எனக்கு கொடுத்துருக்காரு. சொல்லி வளங்க. தயவு செய்து பிள்ளைகளுக்கு இதை சொல்லி வளங்க. சொல்லி சின்னதுல இருந்தே சொல்லி வளர்த்துருங்க. அப்பதான் எத்தனை வயசானாலும் கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, பேக் பண்ணிடுவாங்க, பேக்கேஜ் தான், மூட்டையை கட்டிடுவாங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வார்த்தையை கர்த்தர் நம்மோட பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஒரு அருமையான ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. உனக்காக நான், எனக்காக நீ. வா வா, நான் வாழ்க்கை பாருங்க. பிள்ளைங்கள்ட்ட எப்படிதான் வாழணும்? உனக்காக நான், எனக்காக நீ. எல்லாம் பாருங்க. எத்தனை வருஷம்? 40 வருஷம் உனக்காக நான், அடுத்தது எனக்காக நீ. அவ்வளவுதான். நான் ஒரு குத்து மதிப்பா சொல்றேன். நம்மளால எவ்வளவு முடியுமோ, நம்ம வயசு இருக்கிற வரைக்கும், திறமை இருக்கிற வரைக்கும்.